அம்மா திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. கிராமம் கிராமமா வந்தோம். உன்னை போல மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதனால மக்கள், ஏராளமான மக்கள் தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவியாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளை, எங்க பார்த்தாலும் மணல் கொள்ளை, கனிம வளம் சுரண்டப்படுது. இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் மணமங்கலம் தாலுகா வாங்கல் என்ற இடத்துல நேற்றைய தினம் இன்றைக்கு முறைகேடாக மணல் அள்ளியதை தடுத்து நிறுத்திய அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் வெட்டப்பட்டார். அதில் ஒருவர் இறந்து விட்டார், மற்றொருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். வெட்டப்பட்டு இறந்தவர் தாயார் சிகிச்சை பெற்று வரார். இப்படி அவலங்கள் இந்த ஆட்சியில் இருக்குது. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு கசாப்பு கடையில் ஆட்டை வெட்டுற மாதிரி மனித உயிர்களை வெட்டுகின்ற காட்சி இந்த ஆட்சியில் இருக்குது. இப்படி மோசமான ஆட்சி தேவையா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பிலே இந்தியாவிலேயே முதன்மை வகித்தது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தம் 16-14 தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தது என்பதற்காக இந்தியா டுடே என்ற நிறுவனம் என்னை டெல்லிக்கு அழைச்சு துணை ஜனாதிபதி அவர்கள் எனக்கு அந்த விருது கொடுத்தாங்க. அப்படி சிறப்பான ஆட்சி செய்த மாநிலம், அமைதியாக இந்த மாநிலம் இன்றைக்கு அமைதி இழந்து காட்சியளிக்குது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, இந்த கஞ்சா போத, இந்த கஞ்சா எங்க விற்பனைக்கு வந்ததோ அப்பவே இந்த நாடு குட்டிச்சோறாகி போச்சு. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை. மாணவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரும் கஞ்சாக்கு அடிமையாகி கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தினந்தோறும் நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தேவையா? இந்த ஆட்சி வந்த பிறகு 4 வருஷத்துல 7737 கொலை நடந்திருக்குது. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி திரு ஸ்டாலின் தலைமையிலே வந்த அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழ்நாட்டில் நடந்த கொலை விவரம் சுமார் 7737. இந்த 6 மாசத்துல மட்டும் 730 கொலை நடந்திருக்குது. 6 மாசத்துல 730 கொலை அப்படின்னா தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து.